விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திரு தோல் திருமாவளவன் அவர்கள் அவங்களால இன்னைக்கு வர முடியாம போச்சு அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழாவிற்கு கூட அவரால் கலந்துக்க முடியாத அளவிற்கு கூட்டணி கட்சிகள் சார்ந்து எவ்வளவு பிரஷர் இருக்கும் என்று என்னால் யூகிக்க முடிந்தாலும் நான் இப்ப சொல்றேன் அவருடைய மனசு முழுக்க முழுக்க இனி நம்மளோட தான் இருக்கும் இந்த விழாவிலே நான் பங்கேற்க இல்லாமல் போனதற்கு அவர் சொல்லுவதை போல எந்த அழுத்தமும் காரணம் இல்லை நான் சுதந்திரமாக எடுத்த குடிக்க அவருடைய மனசு வேடையில் இல்லை என்னை நோக்கியே இருந்திருக்கிறது அவர் அங்கே இருந்தாலும் நான் எங்கே இருக்கிறேன் என்று அவர் எண்ணிக்கொண்டே வந்திருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை என்பது வருத்தம் ஒரு அதனால் அவர் அவ்வாறு சொல்லியிருக்கிறார் மற்றபடி எனக்கு எந்த நிறுவனமும் இல்லை நான் சுதந்திரமாக எடுத்த முடிவும் கட்சியின் நலன்திறி கூட்டணியின் கருதி சனாதன சக்திகளின் சூழ்ச்சிக்கு பலியாகாமல் இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு எடுக்க முடியும்

அம்பேத்கர் அவர்களின் நினைவு நாளான எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் ஆ பதிவாக வழிப்படுத்தால் அந்த நூலை தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் திரு விஜய் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அம்பேத்கரின் கொள்கைகளை பின்பற்றக்கூடிய முறையில் மகிழ்ச்சி அளிக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அனைவருக்குமானவர் என்று சொல்ல வேண்டிய சூழல் தான் அதனை இன்றைக்கு விஜய் அவர்கள் சுட்டிக்காட்டி பேசியிருப்பது பெருமை அளிக்கிறது ஆனால் இந்த விழாவிலே நான் பங்கேற்க இயலாமல் போனதற்கு அவர் சொல்லுவதைப் போல எந்த அழுத்தமும் காரணம் இல்லை நான் சுதந்திரமாக எடுத்த முடிவு தொடக்கத்திலேயே விகிடன் பதிப்பகத்தாரிடம் நான் இது குறித்து விளக்கி சொல்லி இருக்கிறேன் விஜய் அவர்களும் நானும் ஒரே மேடையில் நூல் வெளியீட்டு விழாவிலே பங்கேற்ற சூழல் எழுந்தார் இதை வைத்து அரசியல் செய்யக்கூடிய சிலர் அல்லது அதற்கான செயல் திட்டத்தை வகுத்து காத்துக் கொண்டிருக்கிற சிலர் திரிபிவாதம் செய்வதற்கும் திசை திருப்புவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது இடம் தரக்கூடாது ஒரு தொலைநோக்கு பார்வையோடுதான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன் என்பதை அவர்களுக்கு விளக்கி சொல்லி விஜய் அவர்கள் குறிப்பிடுவதைப் போல திராவிட முன்னேற்ற கழகமோ அல்லது திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளோ எந்த அழுத்தமும் தரவில்லை அவ்வாறு அழுத்தத்திற்கு பணிந்து இணைமெடுக்கலாமல் தேங்கி நிற்கிற நிலையில் விடுதலை சிறுத்தைகள் இல்லை

அதாவது ராஜ்நாத் சிங் அவர்களும் தமிழக முதல்வர் அவர்களும் ஒரே மேலே நின்றபோது கலைஞர் நாணயத்தை வெளியிட்ட போது அதற்கு முன்னதாக எந்த ஊடகமும் சந்தேகத்தை எழுப்பவில்லை அரசியல் சாயம் பூசவில்லை திமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கப் போகிறது அல்லது பாஜக திமுக சேரப்போகிறது என்று யாரும் தலைப்பு செய்தி போடவில்லை அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்படாத நிலையிலேயே ஆனந்த விகடன் அழைப்புதல் அச்சிடப்படுவத அச்சிடுவதற்கு முன்னாலேயே ஒரு நாளேடு இதை தலைப்புச் செய்தி ஆக்கியது அங்கிருந்துதான் இந்த சர்ச்சை சர்ச்சைக்கான புள்ளி தொடங்குகிறது ஒரே வேடையில் திருமாவளவரும் இல்ல விஜய் அவர்களும் இருக்கக்கூடாது என்று கருதியவர்கள் அல்லது இப்படி திருமாவளவன் விஜயோடு போகப் போகிறாரா என்ற சந்தேகத்தை திமுக கூட்டணியில் ஏற்படுத்த திருமணி இந்த சர்ச்சைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டார் அதிலிருந்து தொடர்ச்சியாக தேவையே இல்லாத ஒரு சூழலிலும் கூட திருமாவளவன் போவாரா போக மாட்டாரா விஜய் திருமா இருவரும் ஒரே மேடையில் இருப்பார்களா மாட்டார்களா என்று ஒரு மாத காலத்திற்கு தொடர்ந்து விவாதம் நடத்தியவர்கள் யார் திமுக காரத்தா திமுக கூட்டணியில் இருந்தவர்களா அல்லது விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களா இல்லை இந்த பின்னணியை ஆராய வேண்டிய தேவை இருக்கிறது ஒரு நூல் வெளியீட்டு விழாவின் விழாவை அரசியல் நிகழ்ச்சியாக மாற்றுவதற்கு ஏற்கனவே அவர்கள் முடிவெடுத்து விட்டார்கள் படைமாற்றம் விட்டார்கள் மீண்டும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க கூடாது வாய்ப்பு அவள் கொடுத்த கதையாக மாறிவிடும் என்ற நிலையில் சுதந்திரமாக நான் எடுத்த முடிவு இதில் எந்த அழுத்தமும் இல்லை

அதுபோல எளிய மக்களுக்கு அதிகாரம் வேண்டும் என்பது நம்முடைய கொள்கை நம்முடைய நிலைப்பாடு நம்முடைய விருப்பம் நம்முடைய வேட்பை ஆனால் அது உடனடியாக சாத்தியமா என்றால் அதற்கான சூழல் தமிழகத்தில் இன்னும் கடியவில்லை என்பது என்னுடைய கருத்து நாங்கள் ஏற்கனவே அந்த நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறோம் என்பது உண்மைதான் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னரே இதை நான் மேடைகளில் ரூபனார் அவர்களை வைத்துக் கொண்டு பேசியிருக்கிறேன் ஆனால் அதற்கான சூழல் உருவாகவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை எனவே இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிற போது சாத்தியக்கூறுகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் திட்டமிட முடியும் நம்முடைய நோக்கம் என்னவாக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் நடைமுறை சிக்கல்களை எவ்வாறு எதிர்கொண்டு அவற்றை நிறைவேற்றுவது அந்த இலக்கை எட்டுவது என்பதை நாம் வகுக்கிற புத்தியை பொறுப்புதான் இப்போது நாங்கள் அர்ஜுன் அதே அதாவது விடுதலை தொடக்க காலத்தில் சொல்லுகிற அதே கருத்துதான் என்றாலும் கூட இன்றைய சூழலில் அது பொருத்தமில்லாது என்பதை ஏற்படுத்த நான் பதில் சொல்ல கட்டாயமாக நாங்கள் விவாதித்தபடி அவர்களுக்கு விளக்கங்களுக்கு நாங்கள் முக்கியமான ஒரு பொறுப்பு துணை பொதுச் செயலாளர்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று ஒரு நிலைப்பாட்டினால் இவர்கள் யார் மீது எடுத்ததில்லை ஆகவே கட்சியின் முன்னணி தொடர்களோடு கலந்து பேசி கட்சியின் கட்டுப்பாட்டுக்கு கேள்விக்குள்ளாக்கக்கூடிய வகையில் அவர்கள் பேசுகின்றார் ஏற்கனவே நாங்கள் விவாதிக்கப்படுகிறோம் அவருடைய மனசு வேடையில் இல்லை என்னை நோக்கியே இருந்திருக்கிறது அவர் அங்கே இருந்தாலும் நான் எங்கே இருக்கிறேன் என்று அவர் எண்ணிக்கொண்டே இருக்கிறார் அந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ளவில்லை என்பதற்கு வருத்தம் ஒரு ஆதரவம் அதனால் அவர் அவ்வாறு சொல்லியிருக்கிறார் மற்றபடி எனக்கு எந்த இல்லை நான் சுதந்திரமாக எடுத்தபடி கட்சியின் நலன்கிருதி கூட்டணியின் நலன்கிருதி சனாதன சக்திகளின் சூழ்ச்சிக்கு பலியாகாமல் இருக்க வேண்டும் என்ற గుడిపాట్రోడి ఇడతండి అదే பிரச்சனை பொறுத்தவரையில் அடுத்தடுத்து பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறது தமிழக அரசு கோரிக்கையை வழக்கமான போலீஸ் விசாரணை விசாரணையில எந்த முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கிறது என்பது குறித்து நாங்கள் முதல் கேட்டுக்கொண்டோம் அதில் சில தேக்கம் உள்ளதை கிடைத்திருக்கிறார்கள் அதை மூடி மறைக்க வேண்டிய குற்றவாளிகளை காப்பாற்ற வேண்டிய தேவை திமுகவுக்கோ அல்லது தமிழ்நாடு அரசுக்கோ இல்லை என்பதை எங்கள் அதிகாரிகள் கிடைத்திருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி எல்லா கட்சியினரும் அதை பேச வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு விட டெங்கு பற்றி விஜய் பேசுகிறார் என்றால் அதை வரவேற்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம் ஆனால் அதிமுகவோ அல்லது வேறு எதிர்கட்சிகளோ டெங்கு வெயில் ஏன் குற்றவாளிகளை கைது செய்யவில்லை என்று எந்த போராட்டங்களையும் அவர் எடுத்து எடுக்கவில்லை திருமாவளவன் ஏன் இன்னும் அங்கே ஒட்டி கொண்டிருக்கிறார் என்று மட்டும்தான் கேள்வி எழுப்புகிறார்கள் அதாவது வேங்கவயல் பிரச்சனையில் குற்றவாளியின் கைது செய்யப்படவில்லை என்பதெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை வேங்கவெயல் பிரச்சனையில் யாரும் கைது செய்யப்படவில்லை என்றால் திருமாவளவன் மட்டும்தான் கவலைப்பட வேண்டும் திருமாவளவன் மட்டும்தான் ஆத்திரப்பட வேண்டும் திருமாவளவன் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற ஒரு பொது கருத்து இங்கே உருவாகியல் பிரச்சனை மனித மனிதாபிமானத்திற்கு எதிரானது அதை கண்டிக்கவும் அதை எதிர்த்து போராடவும் அதிமுகவுக்கு பொறுப்பில்லையா அல்லது இதர எதிர்கட்சிகளுக்கு இல்லையா அவர்கள் யார் எங்கே போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள் அவர்கள் ஏன் போராட்டம் நடத்தவில்லை என்று யாரும் ஏன் கேள்வி எழுப்பவில்லை திருமாவளவன் ஏன் அங்கே ஒட்டி கொண்டிருக்கிறார் என்று மட்டும் கேள்வி எழுப்புகிறார் ஆக அவர்கள் நோக்கம் குற்றவாளிகள் கைது செய்யப்பட வேண்டும் என்பதில்லை திமுக கூட்டணியில் இருந்து திருமாவளவன் வெளியேற வேண்டும் அதற்கு இது ஒரு சாக்கம் இதை ஒரு குற்றச்சாட்டாகத்தான் கூறி வைக்கிறார்கள் அதுபோல் இல்லாமல் உண்மையிலேயே வேங்கவாயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று விஜய் அவர்கள் குரல் கொடுப்பார் என்றார் அதை நாங்கள் வரவேற்க கடமை மணிப்பூர் விஷயத்திற்கு நாங்கள் எல்லாம் போராட்டம் விமர்சிப்பவர்கள் எத்தனை பேர் மணிப்பூர் பிரச்சனைக்காக போராடி இந்திய ஒன்றிய அரசு மணிப்பூர் பிரச்சனையில் எவ்வளவு மெத்தனமாக இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும் ஆனால் தமிழ்நாட்டில் ஓரிரு கட்சிகளைத் தவிர ஒரு சில கட்சிகளைத் தவிர வேறு யாரும் அதை எதிர்த்து பெரிதாக போராடவில்லை நலக்கொள்ளவில்லை திமுக அரசை குறை கூற வேண்டும் அதை மட்டும் கூறினால் சரியாக இருக்காது என்று அவ்வப்போது பிஜேபியை எதிர்ப்பதை போலவும் சில பேர் தொட்டு காட்டுகிறார்கள் உள்ளபடியே மணிப்பூர் விஷயத்தில் விஜய் அவர்களுக்கு அக்கறை இருக்குமேனால் இந்திய ஒன்றிய அரசை கண்டித்து தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலே ஆர்ப்பாட்டப்படுத்த வேண்டும் அழுத்தம் முடிவு பிரதமரை சந்தித்து நான் பங்கேற்க இயலாமல் போனதற்கு அவர் போல எந்த அழுத்தமும் காரணம் இல்லை நான் சுதந்திரமாக எடுத்த முடியும் அவருடைய மனசு மேடையில் இல்லை என்னை நோக்கியே இருந்திருக்கிறது அவர் அங்கே இருந்தாலும் நான் எங்கே இருக்கிறேன் என்று அவர் எண்ணிக்கொண்டே விரும்புகிறார் அந்த நிகழ்ச்சி நான் கலந்து கொள்ளவில்லை என்பதற்கு வருத்தம் ஒரு ஆதங்கம் அதனால் அவர் அவ்வாறு சொல்லியிருக்கிறார் மற்றபடி எனக்கு எந்த திருடலும் இல்லை நான் சுதந்திரமாக எடுத்தபடி கட்சியின் நலன் தருதி கூட்டணியின் நலன் தருதி சனாதன சக்திகளின் சூழ்ச்சிக்கு பணியாகாமல் இருக்க வேண்டும் என்ற உறுதிப்பாட்டோடு எடுத்த முடியும்